தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வருகையால் அண்ணன் seeman அவர்களுடைய காரை நிறுத்தி வச்சுருந்தாங்க. அடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறதான் இந்த காணொலியை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல இந்த நிகழ்வை பேசுவதற்கு முன்பு அண்ணன் seeman அவர்கள் பல முறை மேடைகளில் சொல்லக்கூடிய நிறைய நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, முதல்வர் அப்படிங்கிறது மக்களுக்கு முதன்மையாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். அதனால் அவர் வரும்போது முன்னுக்கும் பின்னுக்கும் பல வண்டிகள் செல்வது, அவர்கள் வந்து இப்போ பத்து மணிக்கு வரப்போகிறாரு அப்படின்னா எட்டு மணிலேருந்து ரோடை பிளாக் பண்ணி வச்சுட்டு அவர் போகிறதுக்கு வந்து ரொம்ப இலகுவாக இருப்பதற்கான வேலைகள் பார்ப்பதுங்கிற இந்த விஷயத்தெல்லாம் முதல்ல அடியோடு அழிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் எடுத்துக்காட்டாக இங்கே தான் இந்த முதல்வர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பில்டப் எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாக இருக்குங்க, நம்ம கற்பனையிலும் எட்டாத அளவிற்கு. ஆனால் மற்ற மாநிலங்களில் பார்த்தா கூட அந்த அளவுக்கு இருக்காது. புதுச்சேரியெல்லாம் இறங்கி நடந்து செல்லக்கூடிய முதல்வரை பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்லப்போனால் கேரளாலலாம் எதிர்கட்சி தலைவர்களும் முதல்வரும் அனைவருமே சேர்ந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராங்க அப்படின்னும் போது மொத்த பேரும் சேர்ந்து ஒரே ஹெலிகாப்டர்லேயே கிளம்பி வர மாதிரி, ஒரே விமானத்தில் கிளம்பி வர அளவிற்கு ரொம்பவும் நெருக்கமாகவும் அதே நேரத்தில் ரொம்ப இயல்பாக ஒரு காய்கறி வாங்கும்போது நடந்து போயிட்டு பினராயி விஜயன் அவர்களை கேட்டு வாங்குறது, சைக்கிளில் போகிறது அப்படிங்கிற அளவிற்கு ரொம்ப எளிமையான பல விஷயங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அவர்களை சந்திப்பது மிக எளிவாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்கிறேன். ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கூட தமிழக முதல்வராக முன்னாடி இருந்த மாபெரும் தலைவர், இப்போ வரைக்கும் யாராலும் அவரை போல ஒரு ஆட்சி கொடுக்க முடியாத ஒரு நபர் தான் காமராஜர் அவர்கள். அவர் இருக்கும்போது கூட முன்பும் பின்பும் வண்டிகள் போகும்போது இப்போ என்ன ஆயிடுச்சு, என்னோட நாட்டில் என்னோட மக்களை சந்திக்க போகிறதுக்கு எதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் தேவையில்லாத செலவுகள்னு சொல்லி அந்த செலவை குறைச்சாரு. இப்படிலாம் நடந்தது போக இப்போ இந்த மாதிரி நிறுத்தி வச்சுருக்காங்க. சரி, நிகழ்வுக்கு வருவோம். இப்போ அண்ணன் seeman அவர்கள் காரை நிறுத்தி வச்சுட்டு இப்படி செய்யும்போது உடனடியாக தம்பிகள் அங்கே என்ன செய்தாங்க அப்படின்னா, இந்த காணொலியை பாருங்க.
அண்ணன் நிக்கிறாரு, எங்க C M நிக்கிறாரு, எங்க C M நிக்கிறாரு, எங்க C M வராரு, எங்க C M வராரு, எங்க C M வராரு?
இந்த காணொலியில் வர மாதிரி C M வராருங்க அப்படின்னு உடனே எங்கள் C M நிற்கிறாருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தையை கேட்கும்போதே ஒரு மாதிரி புல்லரிச்சு போச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதை நம்ம நிறைய முறை சொல்லி கேட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த நேரத்தில் அந்த இடத்துல போயிட்டு நேரடியாக காவலர்கிட்ட சொல்லி வாகனத்தை விட வைத்த அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையிலே சிறப்பு. அந்த காணொலியாக பதிந்து அதை இணையத்தில் வைரலாக்குனது அதை விட கூடுதல் சிறப்புன்னு தான் சொல்லணும். அதோடைய முழு காணொலியும் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். உண்மையிலே அண்ணன் seeman அவர்கள் வருங்கால முதல்வர் தான் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ முதல்வர் வரும்போது எப்படி தடுப்புலாம் போட்டு நிறுத்தி யாரையும் செல்ல விடாமல் மக்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறாங்களோ அந்த விஷயம் அண்ணனுடைய ஆட்சியில் இருக்காது.